சூல் வெள்ளிப்புத்தூர் என்றவர்கள் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியர்த்தான் என்றுரைத்தோம் கீழ்மையில் சேரும் வலியுறுத்தோம் நெஞ்சமே வந்து சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மறுபடியாம் நீலுடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புழுகுமனையாம் திருமார்கரவு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் தான் என் செய்யும் கூரேசர் இருதாலும் சிலம்பும் தடங்கையும் சண்முகன் தோளும் இருகையும் தடங்கையும் என் கண் முன்னந்து தோன்றினேன் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்னைக்கு இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு சரியான தமிழ் தேதி குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாந்தேதி இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு நடைபெறக்கூடிய இந்த சனிப்பயிற்சியானது எப்படி இருக்கும் விசாக நட்சத்திரம் துளாராசினுடைய இறுதி பாதமாக இருக்கக்கூடிய விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று இந்த பாகங்களை தன்னுடைய ராசியில் இறுதியாக எடுத்துக்குது துளாராசி துளாராசி அப்படின்னு சொன்னாலுமே ஒரு நியாயம் நீதி நேர்மைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இதில் விசாக நட்சத்திரத்துக்கு என்ன விசேஷம்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து முருகப்பெருமான் அவதரிச்சி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க இயற்கையிலேயும் நம்ம ஜாதகங்களை பார்க்கும்போது தெரியுது இது முருகப்பெருமானுடைய ஒரு அம்சம் கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் விசா துளாராசிக்காரங்க எப்படி இருந்தாலும் அதில் விசாக நட்சத்திரம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் இவங்க இவங்க குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா அந்த முருகனுடைய பெயர்கள் வளைச்சு வளைச்சு வரும் யாருக்கேன்னு ஒருத்தருக்கு முருகனுடைய பேர் அப்படிங்கிறது இருக்கும் அதே மாதிரி கருப்பு தெய்வத்தினுடைய பேர் அப்படிங்கிறது இவங்க குடும்பத்துக்குள்ள கனெக்ட் ஆகும் அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ இந்த நட்சத்திரம் மட்டும் ஒரு தனித்துவம் ஐந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலேயே சில நட்சத்திரங்களுக்கு மட்டும் தனித்துவம் வந்து ஹைலைட்டாக தெரியும் அதுல ஒரு நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரம் அப்படிப்பட்ட பெருமைகள் கொண்ட விசாக நட்சத்திர நாயர்களே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய இந்த சனி பயிற்சியானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு சூப்பரான பல காத்து சரிங்களா என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு இன்மையோ ரெட்டில் வலி வாலி பாட்டமிழந்து போகும்படி ஆனதும் அப்படின்னு பாடல் எட்டே குரு தான் வாலி பட்டமிழந்து போறார் சுக்ரீவன் ஆட்சி செலுத்துவார் சுப்ரீமன் ஆட்சிக்கு வர்றாரு அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க பதவிகள் பட்டங்கள் இதெல்லாம் இழந்திருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க அதே நேரத்துல இன்னொரு பதவி பட்டம் அப்படிங்கலாம் உங்களை தேடி வரும் அதே மாதிரி பணம் பதவி பட்டம் இது எல்லாமே சேர்ந்து வரும் ஒரு மனிதனுக்கு தேவையானது என்னென்னு கேட்டீங்கன்னா கௌரவம் அந்தஸ்து வருமானம் இது எல்லாம் சேர்ந்தபடியே கிடைக்கக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க ராசிக்கு குரு ஒன்பதாம் இடத்துக்கு போ எட்டாம் இடத்துல இருக்க குரு ஒன்பதாம் இடத்துக்கு பிரிச்சாது அப்ப ஒன்பதில் குரு அதாவது கெஞ்ச அதாவது அஞ்சில் குரு கெஞ்சானு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க அப்ப ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா மூணாம் இடத்தை பார்ப்பார் அப்போ உங்களுக்கு முயற்சி எல்லாம் வெற்றி அடையும் நீங்கள் எதை மூவ் பண்ணாலும் அது வெற்றி அடையும் ஆனால் இங்கே நான் மேலே சொன்ன மாதிரி கடந்த காலகட்டங்களில் பட்டங்கள் பதவிகள் கொடுத்து பறிக்கப்பட்டது இந்த மாதிரியான விஷயங்கள் சம்பவங்கள் உங்களுக்கு நடந்துருக்கோம் பட்டம்னு சொல்கிறது படிப்பையும் சேர்த்து தான் படிச்சிருப்பீங்க கரெக்டாக அந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்க மாட்டீங்க அப்படியே பாதியில் போட்டிருப்பீங்க அந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ணக்கூடிய காலகட்டம்ன்றது இந்த சனி பேச்சுக்கு மேலே உங்களுக்கு அது நடைபெறும் ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் பட்டம் பதவி படிப்பு பொருளாதாரம் புதிய முயற்சிகள் புதிய வெற்றிகள் இது எல்லாத்துக்கும் ஏற்புடைய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் பர்டிகுலராக துளாராசில அதாவது நம்ம இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் தனிச்சு தனிச்சு பார்த்துட்டு வரோம் அதில் விசாகத்துக்கு மட்டும்தான் விசேஷங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த நம்ம இங்க முன் வைக்கிறோம் அதே நேரத்துல உங்க ராசிக்கு துளாராசிக்கு ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ராகு இது கொஞ்சம் சிக்கலான அமைப்பு மன அழுத்தங்களை கொடுக்கும் குழப்பங்களை கொடுக்கும் நண்பர்கள் விலகி போவதும் விலகி போன நண்பர்கள் மீண்டு வருவதும் புதிய நண்பர்களுடைய கூட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும் ஏன்னா மூணாம் இடம்ன்றது நண்பர்கள் அப்படின்னு அர்த்தம் புதிய வரவுகள் அதாவது நம்ம கையை தூக்கி நண்பர்கள் தோல் போடுறோம் இல்லைங்களா அந்த தோல்பட்டை தான் மூணாம் இடம் அப்படிங்கிறது சோ புதிய நண்பர்கள் வருகையும் பழைய நண்பர்களுடைய தேவையில்லாத பழைய நண்பர்களுடைய பிரிவையும் இந்த விசாக நட்சத்திரம் இந்த காலகட்டத்துல கொண்டிருக்கு அப்ப இந்த நேரங்கள்ல வரக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உங்களோட பயணிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை ஸோ இந்த காலகட்டத்தை நீங்க சிறப்புடையதாக பயன்படுத்தி வெற்றியடை வாழ்த்துக்கள் அதே நேரத்தில் பட்டம் பதவிகள் கிடைக்குமா அப்படின்னா பட்டம் பதவி பணம் பொருளாதாரம் நீங்க எதிர்பார்க்குற கடன் புதிய வாகனங்கள் புதிய வீடு கட்டுறது புதிய லக்ஸரியான கார் வாங்கக்கூடிய அமைப்புகள் வரைக்கும் கூட உங்க ஜாதகத்துல இந்த நேர காலகட்டங்களுக்கு இடம் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை துளாராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த உண்டான இந்த சனிப்பெயர்ச்சியானது பொதுவாக சனி பயிற்சி அப்படின்னாலே மக்கள்கிட்ட ஒரு பயம் ப ஒரு ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்கு இந்த பயம் தேவைதானா அப்படிங்கிறது நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்குது இது தேவையில்லாத ஒரு பயம் ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறுதி காலம் கட்டம் வரைக்கும் அவனுக்கு தசா புத்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க அந்த சுய ஜாதகத்தின் அடிப்படையில் கிரகங்கள் இயங்குது கோச்சாரம் அதில் இருபது சதவீதம் மட்டுமே தன்னுடைய பலன்களை ஒரு ஜாதகத்துக்கு வழங்குகிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம இங்கே சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்புறம் ஏன் சார் சனி பயிற்சி அப்படின்னா சனி பயிற்சியில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களும் உங்கள் வாழ்நாளில் நடக்கும் நல்லா இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம் நம்ம சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது மக்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும் ஒரு ஜோதிடராக இருந்து என்ன பணியை செய்யணுமோ அதை வந்து நம்ம இங்கே கோட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடையாது தெரிய வரும் இந்த இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதே மாதிரி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில் இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்டதும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நம்ம நிறைய தகவல்களை பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப மக்களுக்கு தேவையான ஆன்மீக அன்பர்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு வரோம் இந்த வீடியோவை முழுமா பார்க்கணும் இந்த சேனலை நீங்கள் முழுமையாக வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை நீங்க பாக்கணும் பாருங்க மற்றும் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோக்களை பார்த்து ஆதரவு கொடுங்க அப்படிங்கறத கேட்டுக்கிட்டு துலா ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலுமே இவங்க எதிலையுமே ஒரு இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்கும் ஏன்னா தராசு தட்டில் பாருங்கள் ரெண்டு பகுதி இருக்கும் ஒரு பகுதியில் எடை வைக்கக்கூடிய அந்த எடை கல்லும் ஒரு பகுதியில் பொருளும் இருக்கும் ஒரு பொருளை போது இந்த பொருள் என்ன அளவில் இருக்குது எத்தனை கிராமில் இருக்குது அப்படிங்கிறத கணிக்கும்போது பொருள் ஒரு தட்டுலேயும் கல் ஒரு தட்டுலேயும் இருக்கும் அதாவது எடைக்கல்லும் பொருளும் இந்த மாதிரி தான் துளாராசிக்காரங்க ரெண்டு மனதோடு செயல்படுவாங்க ரெண்டு மனது அப்படின்னா இந்த காரியத்தை செய்யலாம் செய்யலாமா வேண்டாமா இந்த காரியத்தை செய்யறது நல்லது இருக்கா கெட்டது இருக்கா இப்படின்னு ரெண்டு பக்கமும் அலசி ஆராய்ந்து ஒரு காரியத்தை செய்ய செய்யறதுலையும் அந்த காரியத்தை வெற்றி அடையிறதுலையும் இவங்கள அடிச்சுக்க முடியாது இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் இந்த பனிரெண்டு ராசிகள்லேயே இந்த துலா ராசிக்கு தான் உள்ளது அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப பெரிய விசேஷம் உத்தமமான விஷயம் அடுத்தப்பில் உங்களுக்கு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுமே செய்ய வேண்டிய ஒரு காரியம் அதில் துலா ராசிக்காரங்க குறிப்பிட்ட செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவனை வழிபடக்கூடிய சைவ மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி பெருமாளை வழிபடக்கூடிய வைஷ்ணவர்களாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் சிவனை வழிபடக்கூடியவங்களும் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவங்க அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெருமாள் கோயில இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது கருடன் ரெண்டுமே கூட நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம் இந்த சனி பயிற்சி ஆகக்கூடிய இந்த நேரத்துல இதனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா விலகும் ஒரு மனிதன் தலையெழுத்து மாறப்போறது இல்லை ஆனா சில சம்பவங்கள் இறைவனுடைய கருணையினால மாறுறது உண்டு பெரிய விபத்து சின்ன விபத்தா மாறலாம் பெரிய பொருளாதார நஷ்டங்கள் சின்ன கஷ்டத்தோட போகலாம் ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வழிநடத்தும் அவங்களுடைய தலைமுறையை வழிகாட்டும் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாடுகளை செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சிறப்பு துளாராசிக்காரங்க இரட்டை மனித உடையவங்க ரெண்டு தன்மை உடையவங்க எதையுமே சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கக்கூடியவங்க ஒரு நீதி வழங்கணும் அப்படின்னா கூட நீதிமன்றத்தில் நீதி வழங்குறாங்க அந்த நீதி வழங்குறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குற்றத்தை விசாரிச்சு அவர் இன்னார் இவர் இணையார் அப்படிங்கிறத கவனிக்காம அந்த குற்றத்தினுடைய தன்மையை அனுசரித்து அந்த குற்றத்துக்கு இதுக்கு முன்னாடி என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க எந்தெந்த சூழல்களில் எந்த குற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து எப்படி பாரபட்சம் இல்லாமல் நீதி வழங்குறாங்களோ அது போன்று பாரபட்சம் இல்லாமலும் நீதிக்கு புறம்போகாமலும் வா இருக்கக்கூடிய இந்த துளாராசி நேர்களுக்கான இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது அதாவது உங்களுடைய ராசி துளாராசி துளாராசிக்கு இரண்டாம் வீட்டில் கிரகம் இல்லை மூன்றாம் வீட்டில் கிரகம் இல்லை இந்த சனி சனிப்பெயர்ச்சி ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பேர்ச்சி ஆகிறது அதே சமயம் ஆறாம் இடத்துல கூடிய ராகுபவன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு பேர்ச்சி ஆகிறாங்க அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்கள் சொல்லக்கூடியது நாலே கிரகம் தான் குரு சனி ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது அதுல சனி வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கும் ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த சமயத்துல ராகுவும் சனியும் சந்திக்கக்கூடிய ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி மூன்று மாத காலகட்டங்கள் நிகழும் இது எப்பன்னு கேட்டிங்கன்னா சரியா வந்து மே மாதத்தை ஒட்டி ஒரு மூன்று மாதங்கள் மே ஜூன் ஜூலை இந்த மாதங்கள்ல நடைபெறும் இந்த காலகட்டங்கள சனி ராகவும் ஒன்றா பயணிப்பாங்க இந்த சனி ராகு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் துளா மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுக்கும் அதில் மாற்று கருத்துக்கிடமில்ல குறிப்பாக த சு துளாராசிக்காரங்க தொழிலில் யாரேனும் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும் ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நபர்கள் இருந்தீங்க அப்படின்னா பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுக்கும் கோயிலில் வேலை செய்யக்கூடியவங்க கோயிலில் ஏதேனும் ஒரு பணி செய்யக்கூடியவங்க அது என்ன பணியாக வேணால் இருக்கலாம் கோயில் ஆலயங்கள் ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்ட துளாராசி நேர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே மாசத்திலிருந்து மூன்று மாத காலகட்டங்களுக்கு மிகப்பெரிய அமோக வளர்ச்சியும் அதிர்ஷ்டங்களும் உண்டு அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மறைஞ்சிருக்காங்க ஒன்பதாம் வீட்டுக்கு பயிற்சி அவங்க துளாராசியை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு குடையவர் குரு பகவான் துளாராசிக்கு ஆகாத கிரகம்னு எடுத்தோம்னா குரு பகவான் தான் ஆனால் அவங்க வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது விசேஷமான இடம் ஒரு ஜாதகத்திலேயோ ஒரு கோச்சாரத்திலேயோ ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் அப்படின்னு சொன்னாலுமே மிகப்பெரிய ஏற்றம் மிகப்பெரிய விசேஷம் உண்டு அதே மாதிரி சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கேதுவான் தச்சமையும் இருக்காங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய அந்த கன்னிமனையை விட்டு சிம்மமனைக்கு கேது பகவான் ஆவாங்க மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று இந்த பயிற்சிகளை ஒட்டி தான் நம்ம பலன்களை சொல்ல போகிறோம் இப்போ இருக்கக்கூடிய இடங்களையும் பயிற்சிகளையும் நம்ம குறிப்பிட்டுட்டோம் குருவான் பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகி மிதன ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வராங்க பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது எல்லா விஷயங்களும் பாக்கியமாக நடைபெறும் அப்படிங்கிறத உண்மை ஜோதிடத்துல சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இருபது சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும் நடக்காமல் போவதில்லை அதே சமயத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் சுயஜாதகம் இல்லாமல் கோச்சாரங்கள் பேசுவதில்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் சார் சனி பயிற்சி வந்துருச்சு சார் எல்லாமே மாறிடுமா சார் ஒன்றும் இல்லை நம்ம ஆஃபீஸ் போகிறோம் மாடியில் ஏறும்போது ரெண்டு பேர் கிராஸ் பண்ணுவாங்க சார் சனி பயிற்சி வந்துடுச்சு எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் நான் வந்து கொடிசன் ஆயிடும்னா எப்படி சார் ஒரு நாளில் கொடிசன் ஆக முடியும் ஒரு கிரக பேச்சில் எப்படி சார் ஆக முடியும் உங்களுடைய சுய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுமா வேணுமா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கிட்டு அந்த கோச்சார நேரங்களில் அதுக்கு சப்போர்ட் பண்ணும் இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது அப்போ ஒரு சுய ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து அதுக்கான நேரத்தை ஜோதிடருக்கு கொடுத்து உங்கள் ஜாதகத்தை அவரை ஆய்வு பண்ணி அந்த நேர காலகட்டங்கள் இருக்கா அப்படிங்கிறத யோசித்து தான் அது வந்து முழுமையான தீர்வை சொல்ல முடியும் இப்ப கோச்சார பலன்களை மட்டும் நம்ம பார்ப்போம் இப்ப உங்களுக்கு பாகிஸ்தானத்துல வரக்கூடிய குரு உங்கள் உங்க ராசிக்கு ஒன்று மூணு ஐந்து இந்த இடங்களை பார்ப்பாங்க இதனால ஜோதி இதனால என்ன பலன்கள் நடக்கும் ராசியை பார்க்குறாங்க சந்திரன் மேல குருவினுடைய முழு சுப ஒளி விழுகுது மூன்றாம் இடத்துல குரு பகவானுடைய சுப கிரகமான குரு பகவான் உங்க ராசிக்கு மூணு ஆறுக்குடைய ஆகாத ஆகாத கிரகம்தான் அவரு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு குரு ஒளியை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த லக்னம் ராசிக்கு அசுபராய் இருந்தாலும் தன்னுடைய ஒளியின் மூலமா சுப பலன்களை தான் செய்வார் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை ஸோ மூணாம் இடத்தை பார்க்குறாரே சார் என்ன நன்மை அப்படின்னு கேட்கலாம் நீங்க மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஜோதிர சாஸ்திரத்தின்படி முயற்சிகளையும் வெற்றிகளையும் குறிக்கூடிய பாபகம் அதாவது துளாராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதன் மூலம் என்ன யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக பிரம்மாண்டமான யோகங்கள் அதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்கலாம் அல்லது முன்னோர்களுடைய ஒரு விஷயங்கள் இருக்கலாம் அந்த முன்னோர்களுடைய விஷயங்கள்லாம் அது ஒரு சில துளாராசிக்காரங்க பெரும்பாலும் வந்து இறைவனை நம்ப மாட்டாங்க இதுதான் உண்மை நாத்திகம் பேசக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சவால் விட்டு சொல்லுவேன் துளாராசிக்கார துலா லக்னக்காரங்க அல்லது துளா ராசிக்காரங்க ஆனா இந்த சனிப்பயிற்சிக்கு பின்னாடி பாருங்க கோயில் கோயிலாக சுத்த போறாங்க இந்த காலகட்டம் பூரா கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு அதிகமான வழிபாட்டில் யார் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா துளா ராசிக்காரங்க தான் இருப்பாங்க இதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பவனுடைய ஒளி ராசிக்கும் மூன்றாம் இடத்துக்கும் ஒரு சேர விடுக்கிறது தான் காரணம் ஸோ இப்படி விழுகும் போது இவங்க வந்து அதாவது இது இறைவன் இல்லைன்னு சொன்னவங்க ஆன்மீகத்தை முழுமையாக நம்பி ஆன்மீகத்துக்குள்ளே மிகப்பெரிய ஆட்களாக மாறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டு முன்னோர்களுடைய வழிபாடும் முன்னோருடைய ஒரு சொத்து ஒரு முன்னோருடைய ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான காலகட்டம் அப்படிங்கிறதுலாம் இந்த சனி பயிற்சியில் தான் அது நடக்குது அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ஆறு கூடியவர் துளாராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்குரியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்குரியவர் ஆறாம் வீட்டுக்கு போறாங்க நாலு மற்றும் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி தான் சனி துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆறாம் வீட்டுக்கு போகிறதுனால என்ன நன்மைன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம் பேர் ருணம்னா கடன் ரோகம்னா நோய் சத்ருனா எதிரி இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு காணாம போகுது ஒரு மனிதன் பெரிய அளவுல லாக் ஆகுறது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ருண ரோக சத்ரு இந்த மூன்று தான் லாக் ஆகுங்க ருணம்ன்ற கடனாலையும் ரோகம்ன்ற நோயினாலையும் சத்ருன்ற எதிரினாலேயும் தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய துன்பங்கள் அப்படிங்கிறது வரும் அது இப்படி ஒரு துன்பங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா அந்த சனிப்பயிற்சிக்கு பின்னாடி அது இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு சுப விஷயம் உங்க ஜாதகத்தில் இந்த டைம்ல இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியான குரு பவன் ஒன்பதாம் வீட்டுக்கு ஆறாம் இடம் சர்வீஸு வேலை உத்தியோகம் இவர் ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறாரு அப்படிங்கிறதுனால ஜாப்பில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு அதாவது வேலைக்கு போய் செல்லக்கூடிய துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு ஜாப்பில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் குறிப்பாக என்ன ஜாப்னு கேட்டிங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி கொடுக்கும் துலாராசிக்காரங்க ஐடி துறையில் இருக்கீங்க அதான் பகல் குட்டியை நான் சொல்ல இரவில் பணி செய்யக்கூடியவங்க வாட்ச்மேன் உத்தியோகம் அதே மாதிரி நைட்டு கடை போடுறது நைட்டு கடையில் போய் சர்வீஸ் பண்றது நைட்டு கடையில் போய் வியாபாரம் பார்க்குறது நைட்டு கடைக்கு போய் தொழில் ப உத்தியோகத்துல கூலி வேலைக்கு போறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய யோகத்தை இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கும் துலாம் நாளே கடுமையாக உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு பேரு துலாம் நாளே நீதி நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க பேரு அப்போ இந்த துறையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க துலா லக்கணக்காரங்களுக்கு துலா லக்கணத்துக்கும் ஐம்பது சதவீதம் இந்த பலன் பொருந்தும் இந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் ஆன்லைன் தொழில் பண்ணக்கூடியவங்க அப்டேட் தொழில் பண்ணக்கூடிய அப்டேட் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி அப்படின்னு பேர் இன்னைக்கு உங்களுக்கு என்ன டெக்னாலஜி இருக்குது அது ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு தொழில் துறை வந்து வளர்ச்சியை நோக்கி போகும் அது அந்த காலகட்டத்துக்கான ஒரு அமைப்பு அதுக்கு அதுக்கான ஒரு கணக்கு அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஐடிஐ படிச்சாங்க அப்புறம் டிப்ளமோ படித்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்ரிங் ரொம்ப ஃபெமிலியராக போயிட்டு இருந்துச்சு அப்படி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு துறை வந்து பீக்கில் இருக்கும் கேட்டிங்களா ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பீக்கில் இருந்தது அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஐடி ஃபீல்டு வந்திருக்கு இப்போ என்ன ஃபெமிலியர் அப்படின்னு ஐடி துறை தான் சிஸ்டம் லேப்டாப் இது சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுறவங்க இரவில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்களுக்கு தான் அந்த துளா இந்த சனி பயிற்சி பிரம்மாண்ட ராஜயோகத்தை கொடுத்துட்டுருக்கு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த துளாராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படிங்கிறது ஆன்மீக தொழில் செய்யக்கூடியவங்க யாராயிருந்தாலும் சரி ஆன்மீக துறையில் இருந்தாலும் சரி கோயில் பணிகள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி புரோகிதம் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி ஜோதிட துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்த இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஆன்மீக அன்பர்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் அது துளாராசிக்காரங்க அல்லது துலா லக்கணக்காரங்க இது துலா லக்னத்துக்கு பொருந்தும் நம்ம மேலேயே சொன்னோம் துலா லக்னமாக இருந்தாலும் சரி யாரெல்லாம் துலாராசி துலா லக்னம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர் வச்சுருந்தாங்க அப்படின்னா துளாராசி துலா லக்னம் இஷ்ன்ற சத்தம் வந்துச்சுன்னா அவங்க துளாராசி துலா லக்னம் இதுதான் அவங்களுடைய ஒரு கணக்கு சோ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த சனிப்பயிற்சி மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் தனவரவுகளையும் பொருளாதார யோகத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் ஆனால் ஒரு சின்ன விஷயம் துளாராசிக்கு இந்த சனி பயிற்சிக்கு பிறகு ராகுகேது பயிற்சிக்கு பிறகு குரு பயிற்சினால பொருளாதாரம் நல்லாருக்குமே தவிர குரு சப்போர்ட் பண்ணாலும் உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு ராகு கேதுகள் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை நம்ம எல்லா விஷயத்தையும் நல்லா இருக்கும்னு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டே போய்ட்டு கூடாது பொருளாதார தடைகள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு யாருக்கு துளாராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பேச்சினால இது நடைபெறுது பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் கடன் நிச்சயமாக கிடைக்கும் அந்த கடனை வாங்கி பயன்படுத்துங்க சரிங்களா உங்களுக்கு சனி பவான் ஆறாம் வீட்டில் இருக்காங்க ஆறாம் வீட்ல இருக்க சனி பவன் மூன்றாம் வீட்டையும் பார்ப்பாங்க உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்ப்பாங்க உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க அப்ப தூக்கத்துல ஒரு தொந்தரவு நேரம் தவறி தூங்குறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இதுல ஏற்படுது உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குறதுனால முயற்சி தடையாகும் அல்லது முயற்சி செய்யறதுக்கு யோசிப்பீங்க அல்லது தந்தை வழியில முயற்சி தடைகள் உருவாகும் தகப்பனார் வந்து இந்த காரியத்தை நீ செய்ய வேணாம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லுவார் நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கலாம்னு முடிவு பண்ணுவீங்க தகப்பனார் வந்து இல்லை வேணாம் உனக்கு பணம் தானே வேணும்னு தர்றேன் நீ இந்த தொழிலை செய்ய வேணாம் விட்டுரு அது வேற யாராவது பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வைக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இந்த சனி பேச்சில் உங்களுக்கு உண்டு ஏன்னா சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுக்கு முயற்சிகளில் தடைகள் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு ஒரு விஷயம் உண்டு அதே நேரத்துல உங்களுக்கு ஐந்தா ஐந்தாம் வீட்ல இருந்து ஆறாம் வீட்டுக்கு பேர்ச்சியாகி எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி இது உங்களுக்கு உயில் சொத்து அல்லது டாக்குமெண்ட் இதெல்லாம் கொடுத்து ஒன்று தான செட்டில்மெண்ட்டோ அல்லது எதிர்பாராத ஒரு தன வருவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ இதில் ஒன்று கிடைக்கும் தான செட்டில்மெண்ட்டுன்றதும் உழைக்காத ஒரு தான் ஆனால் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து ஆனால் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதாவது எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான செட்டில்மெண்ட் உயிலு எதிர்பாராத தன உறவுகள் அதாவது லாட்ரி ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் சொல்லலாம் இது கிடைச்சி அந்த அமௌண்ட் வர்றதுக்கு ஒரு தடை ஏற்படும் அப்போ இது வர்றதுக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆலை வழிபாடுகள் நீங்கள் எடுத்துக்கணும் ஞானிகள் சித்துக்களுடைய வழிபாடு எடுத்துக்கணும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி தான் உங்களுடைய சொத்து தான் உங்களுக்கு பூர்வீகமாக ஜென்ம ஜென்மமாக உங்களுக்கு வர வேண்டிய ஒரு டாக்குமெண்ட்டோ ஒரு பணமோ ஒரு பொருளாதாரமோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கிடைச்சி ஒரு சின்ன சிக்கல் டாக்குமெண்ட்டில் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு துளாராசியில் இந்த காலகட்டத்தில் உண்டு அதே நேரத்தில் லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய துளாராசினியர்கள் துளாராசிக்கும் துலா லக்கணத்துக்கும் லவ்ன்றது வேப்பங்க மாதிரி தான் கசப்புகளை ஏற்படுத்தும் ஏன்னா இவங்க எப்பவுமே ஒரே தன்மையோடு இருக்க மாட்டாங்க மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துளாராசிக்கு உண்டு அதாவது எல்லாருமே நம்ம நினச்ச மாதிரி இருக்கணும் நீதி நேர்மையோட கரெக்டாக பர்ஃபெக்டாக நடக்கணும் நடந்துக்கணும்னு நினைக்கிறதுல துளாராசி நேரிலும் ஒரு ஒரு அமைப்பு உண்டு அப்போ இவங்களுக்கு ஒரு ஜோடி செட் ஆகுமானா ஜோடி செட்டாகாத ராசி தான் துளாராசி ஜோடி செட் ஆகும்போது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ராசி தான் துளாராசி அப்போ இந்த காலகட்டங்கள் சனி பயிற்சிக்கு பிறகு காதல் கசக்குதையா அந்த பாடல் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும் வர வர காதல் கசக்கு அப்படின்ற பாட்டு தான் அவங்களுக்கு வந்து சனிப்பயிற்சிக்கு பின்னாடி நல்லா போயிட்டு இருந்திருக்கோம் திடீர்னு லவ் ப்ரப்போஸ் பண்ணி செட்டிருக்கோம் டக்குன்னு சனி பயிற்சி ஆனோன்னா கட் சனி சனிப்பயிற்சிக்கு முன்னாடி செட் ஆகி சனிப்பயிற்சிக்கு பின்னாடி கட் ஆகும் ஆனா இது எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது உண்மையான காதலர்கள் உண்மையாக அண்மை செலுத்தக்கூடியவங்களுக்கு இந்த அமைப்பு கிடையாது போலியா ஒரு காதல் அதாவது அது ரொம்ப டீப்பா போகும் அந்த விஷயம் வேணாம் ஒரு சில நபர்கள் எப்படி லவ் பண்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி போட்டுட்டு ஒருத்தர் லவ் பண்றாங்க கண்ணாடியை காட்டிட்டு ஒருத்தர் லவ் பண்றாங்க இன்றைக்கி காலகட்டம் அவ்வளோ மோசம் போயிடுச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு காதல் கசக்கு தான் உங்களுக்கு லவ் வந்து கண்டிப்பாக கட் ஆகும் தவறான காதல் க தவறான ஒரு நடவடிக்கைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அது கட் ஆகும் உண்மையான காதல் உண்மையான ஒரு அன்பு அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற காலகட்டம் துளராசிக்கு இப்போ உண்டு டிப்ரெஷன் ஹெவியாக இருக்குது மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் ஹெவியாக இருக்குது கடன் வாங்குறது சிந்தித்து வாங்குங்க கடன் வாங்கி சிக்கிக்கக்கூடிய ஒரு அமைப்பு துளாராசிக்கு இந்த நேரத்தில் உண்டு கடன் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து அதே நேரத்தில் கடன் வாங்காத துளாராசியோ கடன் வாங்காத துலாலக்னமோ இருக்கிறது வாய்ப்பே இல்லை கடனையும் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது ஒன்றுக்கு இருமுறை சிந்தித்து வாங்குங்க கடனில் மாட்டி கடனுக்காக கவலைப்பட்டு கடனுக்காக தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு வீடு கட்டக்கூடிய யோகம் துளாராசிக்கு நிச்சயமா உண்டு நல்ல வீடு பிரம்மாண்ட வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு விரைவு செலவுக்கான காலகட்டம் துளாராசிக்கு விரை ஏற்படுத்திக்கோங்க விரை சுப விரைமா ஏற்படுத்திக்கோங்க வீடு கட்டணும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீடு கட்டி ஒரு கு கிரக பிரவேசம் பண்ணி குடியேறணும் அப்படின்ற அமைப்பு நீங்கள் வீடு கட்டி குடியேறிட்டீங்க அப்படின்னா குழந்தைய கொடுக்கும் குழந்தைக்காக எத்தனை துளாராசிக்காரங்க இயங்கிட்டிருந்தாலும் சரி உறுதியாக சொல்கிறோம் உங்களுடைய சுயஜாதம் சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் குழந்தை உண்டு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை இருக்கிறது உண்டு உறுதியான ஒரு அமைப்பு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதம் தான் அது சொல்லும் ஒரு சிலருக்கு யோக அமைப்புகள்லாம் நிறைய கூட இருக்கலாம் ஆண் குழந்தைக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தைக்கு பெண் குழந்தை ஆண் குழந்தைக்கு ஆசைப்பட்ட ஆண் குழந்தை பெண் குழந்தைக்கு ஆசைப்பட்டா பெண் குழந்தை ஏன் அப்படி சொல்றோம்னா ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் துளாராசிக்கு இந்த காலகட்டம் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது நிறைவேறும் அதே சமயத்துல கடந்த ஒரு பதிமூணு மாதங்களா துளாராசிக்காரங்க சொல்ல முடியாத கவலைகள் சொல்ல முடியாத மன அழுத்தங்கள் சொல்ல முடியாத மன ஒரு ரகசியத்தை மனசுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருப்பீங்க கணவன் மனைவியா இருக்கலாம் சொல்லியிருக்க மாட்டிங்க தாய் பிள்ளையாருக்கெல்லாம் சொல்லியிருக்க மாட்டீங்க அப்பா பையனா இருக்கலாம் சொல்லியிருக்க மாட்டீங்க மனசுக்குள்ளேயே வச்சு ஒரு ரகசியத்தை பொறுத்து அந்த ரகசியம் இப்போ வெளியில் வரும் ஒரு அவமானம் அசிங்கம் ஏற்படக்கூடிய காலகட்டம் துளாராசிக்கு இந்த நேரத்தில் உண்டு அதை சரி பண்ணிக்கோங்க வருமுன்னு காப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை சரி செஞ்சுக்கணும் படிப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ லவர் சொல்லிட்டோம் படிப்பை பொறுத்த வரைக்கும் அடிப்படை கல்வி போயிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க அடிப்படை கல்வினா சின்ன வயசு குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் தொந்தரவுகள் உண்டு குழந்தைங்க தப்பு பண்ணால் மன்னிக்கலாம் தவறில்லை குழந்தைங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு படிக்கட்டும் துளாராசி அப்படின்னு சொல்லிட்டாலே படிப்பு மந்தப்படும் அப்படின்றத இயற்கையினுடைய கணக்கே அதுதான் அதே நேரத்தில் அடிப்படை கல்வியை முடித்து உயர்நிலைக்கு வராங்க உயர்நிலை கல்வி ரொம்ப அற்புதமாக இருக்கும் முதுநிலை கல்வி நல்லாயிருக்கும் முதுநிலை கல்வி அப்படின்னு நம்ம சொல்கிறது டுவெல்த்து இப்போ தான் டுவெல்த்து எக்ஸாம் நடக்குது ரிசல்ட் வருது இந்த சனி சனிப்பயிற்சி காலகட்டத்தில் துளாராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க டுவெல்த்து ரிசல்ட் உங்களுக்கு அதிகமான மார்க்கு கொடுக்கும் நீங்கள் படித்ததை காட்டிலும் நீங்கள் எழுதியதை காட்டிலும் அதிகமான மதிப்பெண் தான் கிடைக்குமே தவிர குறைவான மதிப்பெண் கிடைக்காது நீங்கள் என்ன டார்கெட் பண்ணி படிச்சீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் போவீங்க அதே சமயத்தில் நீட் எக்ஸாம் எழுதணும் இல்லை சார் நான் வந்து டாக்டராக இருக்கேன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் துளாராசிக்கு உங்கள் சுய ஜாதத்தை ஒரு முறை கன்சல்ட் பண்ணிக்கணு அதான் நல்லது ஏன்னா டாக்டர் படிக்கக்கூடியவங்களுக்கு எட்டாம் இடம்தான் அந்த மருத்துவத்துறை அப்படிங்கிறது எட்டாம் இடத்தை சனி பார்த்து தடைகளை ஏற்படுத்துகிறார் அதான் உண்மை அந்த சனி யான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கூட மனசுக்குள்ளே தேவையில்லாத எண்ணங்களை உப்பு ஊற்றி உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் மற்றவங்களுடைய மனசை வேணா ஆய்வு பண்ணி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கசப்புகள் கவலைகள் அழுத்தங்கள் குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு மனக்கவலம் சஞ்சலம் குழப்பம் இதெல்லாம் ஏற்பட வேண்டிய காலகட்டங்கள் மருத்துவரான உங்களுக்கே உண்டு கலைத்துறையில் இருக்கக்கூடிய துளாராசி துலா லக்கணக்காரங்களுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா சான்ஸ் எதிர்பார்த்துட்ருக்கேன் ஒரு வாய்ப்பு வருது தட்டி போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு வரும் பயன்படுத்திக்கோங்க தவற விட்டுறாதீங்க தவற விட்டால் அது கிடைக்காமலே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வர்ற வாய்ப்பை அந்த ஸ்பார்க்கில் டக்குன்னு பிடிங்க ஆனால் உங்களுக்கு மே ஜூன் ஜூலை இந்த மூன்று மாதத்துக்குள்ளே வாய்ப்புகள் அபரிவிதமாக வரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு உண்டு ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பு எல்லாருக்குமே தேவைப்படும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம் துளாராசி துலாலக்கணம் நிறைய போட்டு இன்வெஸ்ட் பண்ண வேணாம் ஒரு அளவுக்கு போடுங்க ஒரு அளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து இன்கம் அப்படிங்கிறது இருக்கும் துளாராசிக்காரங்க துலாலகனக்காரங்க டீச்சர் வாத்தியார் உங்களுக்கு அதாவது நம்ம எதை வேணாலும் போதிக்கலாம் எதை போதிச்சாலும் வாத்தியார் டீச்சர் தான் ஒரு சைக்கிளுக்கு ரிப்பேர் பண்ணுற தொழிலை சொல்லி கொடுத்தா கூட அவர் வாத்தியார் தான் சைக்கிளை ஒரு ஒரு சைக்கிளை கால்ட்டி மாற்றாரு அந்த தொழில சொல்லி கொடுக்குறாரு அவர் கூட வாத்தியார் தான் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் போதனை செய்யக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஏதோ ஒரு விதத்தில் பேர் கெட்டு போக போது அது கெட்டு போகாமல் நீங்கள் தடுத்துக்கோங்க வருமுன் காப்போம் தான் சிறப்பான என்னுடைய ஒரு கருத்து ஒரு ஆலோசனையாக சொல்கிறோம் நெகட்டிவாக நம்ம இங்கே எதையுமே பேசலை வரும் முன்னாடி காப்பாத்தீங்க வரும் முன்னாடி காப்பாத்தீங்க அப்படின்ற விஷயத்து வார்த்தைகள் தான் நம்ம போடுறோம் உங்கள் சுய ஜாதத்தை நல்ல ஜோதிடர்கள்ட்ட அல்லது உங்களுக்கு குடும்ப ஜோதர்கள்ட்டையோ அல்லது எங்களை மாதிரி ஜோசிக்கள்கிட்டையோ கொடுத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் இந்த காலம் ஏன்னா தாஜிம்னு ஒரு முறை ஜோதிடத்தில் இருக்குது வருட படங்களில் கணிக்கக்கூடிய முறை அப்படின்னு பேர் அந்த முறையில் கணித்தோ அல்லது ஒரு சில ஜோதிடர்கள் ஒவ்வொரு முறைகளையும் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க அந்த முறைகளை அவங்க கணித்து உங்களுக்கான விஷயங்களை கொடுப்பாங்க அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி நீங்க அடையணும் கேட்டுக்கிட்டு உங்களுக்கான பரிகாரம் என்ன பண்ணால் சார் இந்த பிரச்சனைகள்லேருந்து இருந்தா வெளியே வரலாம் கோச்சார ரீதியா சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞானிகள் ரிஷிகள் சித்தர்களுடைய வழிபாடு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு கொடுக்கும் எப்பவுமே சித்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வர ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு தலையழுத்த மாற்றக்கூடிய சக்தி இறைவனுக்கே கிடையாது ரிஷிகளுக்கு உண்டு இறைவனுக்கே அந்த வரம் கிடையாது குருமார்களுக்கும் ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் யானைகளுக்கும் தலையெழுத்தை மாற்றும் ஒரு பவர் சக்தி அப்படிங்கிறது இருக்கு உதாரணமா சொல்ல போனோம்னா ராகவேந்திரர் காஞ்சி மகா பெரியவர் அதே மாதிரி எண்ணற்ற சித்தர்கள் ஜீவசமாதி ஆயிருக்காங்க அதுல குறிப்பிட்டு சொல்ல முடியாது ரெண்டு பேரை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் எல்லா ஆலயங்கள்லேயும் ஒரு சித்தஜீவ சமதி ஆயிருப்பார் அப்போ ஆலய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை வழங்கும் துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் இல்லைன்னு நீங்கள் ஆனால் இந்த காலகட்டங்கள் கோயில் கோயிலாக சுற்றுவீங்க ஏன்னால் மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் கவலை சஞ்சலம் இதெல்லாம் சுத் உங்களுக்குள்ள ஒரு நெருடலை ஏற்படுத்தும் அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆலய வழிபாடு பண்ணுறது தப்பு இல்லை தவறான காரியம் இல்லை அதை பண்ணுங்கள் பண்ணி வெற்றியடைய நம்முடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 கவனமான காலகட்டம் இருக்கட்டும் எலெக்ஷன் நிற்கிறேன் ஓட்டு கேட்குறேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் வேண்டாம் அதே மாதிரி ஒரு பதவிக்காக ஆசைப்பட்றீங்க அதுவும் வந்து ஒரு தலைமை பதவிக்கோ அல்லது முக்கியமான பொறுப்புக்கு ஆசைப்பட்றேன் அது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்கும் கிடைச்சால் அது தொந்தரவுல கொடுக்கும் கொஞ்சம் பொறுப்புகளையும் சுமைகளையும் குறைச்சிக்கோங்க அப்படின்றதான் துளாராசிக்காரங்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய விண்ணப்பம் ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது வெற்றியடைய வாழ்த்துக்கள் துளாராசிக்கு